வணக்கம். இப்போ நான் நம்ம தமிழன் குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாரும் நம்ம இப்போ எங்கே நிற்கிறோம் அப்படின்னா, சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை மாவட்டத்திலேருந்து பத்து சிவகங்கையிலேருந்து பத்து கிலோமீட்டரில் உள்ள நாட்டரசன்கோட்டை கம்பர் ஜீவ சமாதியில் நிற்கிறோம். இந்த கம்பர் சமாதிக்கு அதாவது ஒரு பன்னெண்டு மணி நேரம் கூட இல்லை, பன்னெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் வீடியோ போட்டேன். இந்த மாதிரி கம்பர் ஜீவ சமாதிக்கு போகிறேன், உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள், இங்கே வந்து யார் யார்கிட்ட போய் நான் எப்படி பேட்டி எடுக்கிறேன்னு தெரியல அப்படின்னு உங்களை கருத்துக்கள் கேட்டேன். ஆனால் இந்த கம்பர்னுடைய அருளால் இவர் வந்து இந்த ஊருக்கு இந்த இடத்துக்கு வரவே நினைக்காத ஒருத்தரில் வர வச்சு அவர் பேட்டி கொடுக்குற அளவுக்கு அவருடைய அருள் இன்றைக்கு எனக்கு நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அந்த அடிப்படையில் இவருடைய வரலாறு பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. அதை தெரிஞ்சவர் ஒருத்தர் வந்து நம்மளுக்கு அவர் அருளால், இந்த கம்பர் அருளால் நம்மளுக்கு பேட்டி கொடுக்குறாங்க. பேட்டியில் அவருடைய மனசில் என்ன உணர்வுகள் இருக்கோ இந்த கம்பர் வாழ்க்கை வரலாறு பற்றி சொல்லுவாங்க. அவருங்க மனசில் என்ன இருக்குன்னு தெரியல. அவங்கள பற்றி இப்போ நம்ம நேரடியாக பார்த்து நான் விசிட் பண்ணுறோம். நீங்கள் எல்லோரும் தெரிஞ்சுக்கிறீங்க. உங்கள் மனசில் இருக்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கம் நம்மளால் கம்பர் ஜீவ சமாதிக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கணுங்கிறது என்னுடைய ஆசை. அதுக்கு நீங்களும் ஒத்துழைப்பு கொடுங்கள். சொல்லுங்கள்.
கம்பர் வந்து தோ சோழ தேசத்தை சேர்ந்தவர். கம்பருடைய மகன் அம்பிகாபதி அரசருடைய மகள் அமராவதியை காதலிக்கிறாங்க. இதை வந்து ஒட்டக்கூத்தர் புலவர் வந்து க அரசன்ட்ட சொல்லி ஒரு சண்டையை மூட்டி விடுறாரு. அப்போ நூறு பாடல் பாடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு போட்டி வைக்கிறாங்க கம்பருடைய மகனுக்கு. கம்பருடைய மகன் வந்து பாடிக்கிட்டே இருக்கார். பாடிக்கிட்டே இருக்கும்போது இடையில அரசி வந்து அவங்களுக்கு, அதாவது இளவரசி வந்து ஒரு ப தட்டில் வச்சு பழங்கள் இதெல்லாம் வச்சு கொண்டுட்டு வர்றா உணவு பரிமாறுறதுக்கு. இளவரசியை பார்த்த உடனே இவன் காதலன் இல்லையா, இவனும் கம்பனுடைய மகன் வந்து கம்பனுடைய கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி கம்பருடைய மகனும் ஒரு பெரிய புலவர். அவர் இளவரசியை பார்த்த உடனே அவன் பாடுறான், இட்ட அடி நோக எடுத்த அடி கொப்பளிக்க பட்டில் சுமந்து மருங்கசைய அப்படின்னு பாடுறான். அதாவது இளவரசியை அழகாக வர்ணிக்கிறான். கம்பர் பார்த்து உடனே என்ன கேட்டால், ஆஹா இது தவறாக போயிருமே, அரசனுடைய தண்டனைக்கு ஆளாயிருவேமேன்னு சொல்லிட்டு அவன் உடனே மற்ற ரெண்டு அடியை வேறு மாதிரி மாற்றி மாற்றி பாடுறார் அதை கருத்தை. கொட்டி கிழங்கோ கிழங்கென்று கூவால் நாவில் வளங்கோசை வையம் பெறும் அப்படின்னு கம்பர் அந்த பாடலை முடிக்கிறார். அந்த வெண்பா பாடலை முடிக்கிறார். முடித்த உடனே அரசன் சந்தேகப்பட்டு கேட்குறான், என்ன இப்படி சொல்கிறீங்களே, யார் இப்போ கொட்டி கிழங்கு விற்றுக்கிட்டு இருக்கா, அவன் பாடின இளவரசியை பார்த்து தான் பாடுறான் அப்படின்னு சொல்கிறான். இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறார் கம்பர். யார் இங்கே விற்கிறாங்கன்னு கம்பர் உடனே சரஸ்வதியை பிரார்த்தனை பண்ணுறார். சரஸ்வதியை பிரார்த்தனை பண்ண சரஸ்வதியோட தலைமகன் அவர் கம்பர், கவி சக்கரவர்த்தி. இவருடைய வேண்டுதலை ஏற்று சரஸ்வதி தேவியே என்னன்னு கேட்டால் கொட்டி கிழங்கு விற்றுக்கிட்டு அங்கே தெருவில் வர்றா. அதை பார்த்து அவங்க அரண்மனையிலேருந்து சொல்கிறாங்க, ஆமாம் விற்றுட்டானோன்னு அந்த தண்டனையிலேருந்து அவர் தப்பி வைக்கிறார் மகனை சரஸ்வதி அரு அருளால். பின்னால் அரசனுக்கும் அவருக்கும் சில விஷயங்கள் இதாக பிறகு அவர் அந்த தேசத்தை விட்டு கிளம்பி இங்கே பாண்டிய தேசத்துக்கு வர்றாரு. அவருடைய இறுதி நாட்கள் வந்து இங்கே பாண்டிய தேசத்தில் நாட்டரசங்கோட்டையில் அவர் இங்கே ஜீவசமாதி ஆயிடுறாரு. இந்த பகுதி மக்கள் எல்லாமே தன்னுடைய குழந்தைகள் நல்லா படிக்கணும், சரஸ்வதி கடாட்சம் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பகுதி மக்கள்லாம் வந்து இங்கே வந்து முடி இறக்குறது இருக்குது. பொங்கல் வச்சு சாமி கும்பிடுவாங்க. அவருடைய ஜீவசமாதி மண்ணை எடுத்து அவங்க நாக்கில் வச்சு இது அட்சரம் எழுதிக்கிட்டு போகிறாங்க. அதனால் கம்பருடைய இது வந்து இதாக இருக்குது. ஆனால் வந்து இங்கே வந்து பராமரிப்பு இதை வந்து நிர்வாகம் பண்ணுறதுங்கிறது ரொம்ப மோசமான நிலை இருக்குது. சில தனியார்கள் தான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களால முடிஞ்ச வரைக்கும் இது வரைக்கும் அவங்க காப்பாற்றி இதை இது பண்ணிட்டு வர்றது ரொம்ப விசேஷமான விஷயம். அவங்கள போற்றணும், பாராட்டணும். ஆனால் அரசு இதில் முன் வந்து எதுக்கோ எவ்வளவோ செலவிடுறாங்க. ஒரு உலக புகழ்பெற்ற கம்பனுடைய உலக புகழ்பெற்ற கம்பனுடைய ஒரு சமாதி வந்து இந்த அளவுக்கு ஒரு சாதாரண நிலையில் ரொம்ப மோசமான நிலையில் மெயின்டைன் பண்ண முடியாமல் அவங்களும் ரொம்ப சிரமத்தோடு மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து அரசு ஒரு பெரிய மணிமண்டபமாக்கி இந்த பகுதி மக்கள் எல்லாம் இந்த மதுரை தொண்டி சாலையில் செய்யக்கூடிய சுற்றுலா மக்கள் எல்லாம் இங்கே வந்து தரிசனம் பண்ணி அருள் அவருடைய அருள் முழுமையாக பெற்று எல்லாரும் ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும். இதுக்கு அரசு தகுந்த முயற்சிகள் எடுத்து ஆவணம் செய்ய வேண்டுமா நாங்கள் இந்த பகுதி மக்கள் எல்லாம் சார்பாக கேட்டுக்கிறோம்.
இப்போ நீங்கள் இந்த மணிமண்டபம் கட்டுறதுக்கு வேறு அமை முதல்வரையோ அல்லது பிரதமரையோ அது
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம முதல்வர் ம தமிழ்நாட்டை சேர்ந்த முதல்வர் இருக்க முதல் இருக்கணும். இப்போ வந்து ராம ஜென்மபூமி அங்கே வந்து இது பண்ணுறாங்க, ராமர் இது பிரதிஷ்டை பண்ணுறாங்க. அவங்க பிரதமரும் இதை தலையிட்டு வந்து இதை வந்து இந்திய அளவில் பெரிய ஒரு சுற்றுலாத்தலமாக்கலாம், நல்லாயிருக்கும்.
ஓகே. இப்போ நீங்கள் அவருக்கு என்ன தொண்டு செய்யணும்னு நீங்கள் தனிப்பட்ட முறையில் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? உங்களுடைய ஆராய்ச்சி ஏதாவது கம்பரை பற்றி ஏதாவது இருக்கா? ஆராய்ச்சி இருந்தால் சொல்லுங்கள்.
இல்லை, அது வந்து மிக நீளமாக போகும். நான் இதை பற்றி இல்லை இல்லை இதை பற்றி ஒரு ஆய்வு ஒன்று எழுதிக்கிட்டு இருக்கிறேன்.
பரவாயில்ல, சொல்லுங்கள்.
அது ஆய்வு கட்டுரை பின்னால் நான் வெளியிடுறேன்.
அது எந்த மாதிரி ஆய்வு கம்பரை பற்றிய?
கம்பர் கம்பர் எப்படி இந்த பக்கத்துக்கு வந்தார், ஏன் வந்தார், இதை பற்றிய ஒரு ஆய்வு.
இல்லை, எங்களுக்கு வந்து தயவு செய்து இப்போ நீங்கள் சொன்ன பாடல் வந்து நாங்கள் திரைப்படத்தில் எப்படி பார்த்தோம்னா, ஆ அதாவது ஆயிரம் பாடல் பாடணும், ஆயிரம் பாடலில் ஒரு பாடல் குறைஞ்சாலும் உடனே நாங்கள் அதை மன்னர் தலையை அதாவது அந்த அவரை அவரை மன்னர் வந்து அவர் தலையை வெட்டணும் அப்படின்னு சொ தீர்ப்பு, த தண்டனை கொடுக்கணும்னு தீர்ப்பு.
ம் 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 ம்
ஆனால் தொள்ளாயிரத்து அதாவது முதல்ல விநாயகர் பாட்டை வந்து ஒன்றுன்னு கணக்கெடுத்தாங்க. கடைசியாக தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது அரசி வந்து ஆயிரம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு முகத்தை காட்டினோடனே இவரை சந்தோஷத்தில் நிப்பாட்டிட்டார்.
பாடல. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இல்லாட்டினா ஐயாயிரம் பாடல் பாடக்கூடியவர் அவர். ஆனால் திரைப்படத்தில் நாங்கள் பார்த்தது அப்படி. ஆனால் இப்போ நீங்கள் சொன்னது எப்படின்னா அது
அது வந்து அது வந்து இந்த நிகழ்ச்சிக்கு முன்னால் இது வந்து அரண்மனையில் நடக்குது.
ஓ
அரண்மனையில் இருக்கு வந்து இந்த தகவல் அரசன் கிடைச்ச உடனே ரெண்டு பேரையும் விருந்து கலைக்கிறாங்க. கம்பனையும் அவர் மகனையும் விருந்து கலைக்கிறாங்க. அப்போ விருந்து கலைக்கும் போது தான் இந்த நிகழ்ச்சி. இது அது பின்னால் அது வந்து பாடணுங்கிறது, அதாவது சிற்றின்ப பாடல் இல்லாமல் பேரின்ப பாடலாக இறைவனை பற்றியே இருக்கணும்னு சொல்லி பாடுறது பின்னால் உள்ளது. இது அதுக்கு முந்தின செய்தி.
சரி, அதாவது இப்போ தயவு செய்து இப்போ நீங்கள் அந்த பாடலை மறுபடி பாடுங்க. ஏன்னா இதுவரை நாங்கள் கேள்விப்படாத இந்த எனக்கும் தெரியாது, இப்போ நம்மளுடைய குரூப் குடும்பத்தில் உள்ளவங்க யாருக்குமே தெரியாத ஒரு பாடல் சொல்லியிருக்கேன். அந்த பாடலை தயவு செய்து திருப்பி சொல்லிடுங்க. ஏன்னா இந்த பாடல் இதுவரை தெரியாத பாடல், உலக ம தமிழர்களுக்கு பூரா தெரிய வேண்டிய பாடல். அது தயவு செய்து திருப்பி சொல்லிடுங்க.
இட்ட அடி நோக எடுத்த அடி கொப்பளிக்க. அதாவது இட்ட அடினா காலை எடுத்து வைக்கிறது வந்து எடையிலிருந்து அவ்வளோ நோகம் தான். இட்ட அடி நோக எடுத்த அடி கொப்பளிக்க, அவ்வளவு மென்மையாக இருக்காளாம் அந்த இளவரசி. எடுத்த அடி வச்சு இழுக்கும் போது கால் கொப்பளிச்சு போயிடுதான். எடுத்த அடி கொப்பளிக்க வட்டில் சுமந்து மருங்கசைய. அந்த வட்டில்ங்கிறது அந்த தாம்பாளத்தில் வச்சு உணவுப் பொருளை வச்சு கொண்டுட்டு வராள்ல, அந்த இதை தாங்க முடியாமல் அவள் எடை வந்து அவ்வளவு சிறுத்தாக இருக்கா. அது ம அப்படியே அசைஞ்சு வருதான். இப்போ உடஞ்சிருவோமா அப்போ உடஞ்சிருவோமாங்கிற மாதிரி வருதான். வட்டில் சுமந்து மருங்கசைய அப்படின்னு அவர் பாடுறாரு. அதை இவர் கம்பர் உடனே என்ன ரொம்ப கெட்டிக்காரத்தனமாக ரெண்டு வரியை வேறு மாதிரி மாற்றி போடுறார். ஒரு வயதான அம்மா கொட்டிக்கிழங்கு வந்து தலையில் தூக்கி தூக்கி வச்சு நடந்துக்கிட்டு வர்றா, நல்ல வெயிலில் வர்றா. அதனால அவள் வந்து இட்டு அடி நோக, அவன் வயதான காலத்தினால அவள் எடுத்து வைக்கிறத எடுக்க அடி எடுத்து வைக்க முடியாமல் சிரமப்பட்டு அடி எடுத்து வைக்கிறா. அப்படியே வெயிலில் நடந்து வர்றதுனால கால் கொப்பளிச்சு போகுது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம் வர்ற மாதிரி அடுத்த ரெண்டு வரியை மாற்றுனதுனால முழுசாகவே அர்த்தம் மாறி போகுது. கொட்டி கிழங்கோ கிழங்கென்று கூவால் நாவில் வளங்கோசை வையம் பெறும்னு. கொட்டி கிழங்குங்கிறது ஒரு வகையான கிழங்கு. அது வந்து உணவுக்கு உள்ளது, சாப்பிட்றதுக்கு. அதை அதை விற்றுக்கிட்டு வர்றது வர்றா, அவன் இவ்வளோ கஷ்டப்பட்டு விற்றுக்கிட்டு வர்றா அப்படிங்கிற மாதிரி அந்த அர்த்தத்தை மாற்றிடுறார்.
இப்போ இப்போ என்ன ஒரு நம்மளுக்கு ஒரு இந்த பாடல் வந்து இந்த உலகத்தில் இதுவரை யார் யாரும் இதுவரை கேள்விப்படாத ஒன்று நீங்கள் சொல்லியிருக்கீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி. இப்போ நம்ம மாவட்ட ஆட்சியாளருக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க, தமிழக முதல்வருக்கு என்ன கோரிக்கை, பிரதமருக்கு என்ன கோரிக்கைன்னு சொல்லுங்கள். எங்களுடைய தமிழன் குடும்பத்தில் உள்ளவங்க, தமிழ் உணர்வுகள் உள்ள அனைவரும், அதாவது ஒரு பேராசிரியர் ஒருத்தர் இப்போ யாராவது ஒருத்தர் முடியாமல் இருந்தாங்கன்னா இந்த கம்பன் மணிமண்டபம் இந்த மாதிரி இருக்கே அப்படின்னு ஒரு அதாவது இதை காமிச்ச உடனே அவங்களுடைய இந்த ஜீவசமாதியை காமிச்ச உடனே முடியாமல் இருக்கிறவங்க கூட, நான் நேற்று சொன்னேன், கோமா ஸ்டேஜில் இருக்கிறவங்க கூட எந்திரிச்சு உட்காருவாங்க அப்படின்னு நான் சொன்னேன். அதை வந்து மெய்ப்பிக்கிற வழியில் இந்த கம்பர் ஜீவசமாதி எந்த அளவுக்கு வரணும், எப்படி வளர்ச்சி ஆகணும், கம்பன் தமிழுக்கு செய்த தொண்டுக்கு நம்ம அவருக்கு என்ன மரியாதை கொடுக்கணுங்கிறத உங்களுடைய ஆசை என்ன, அதை எப்படி நம்ம அதாவது ஆட்சியாளர்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
அதாவது நம்மளுடைய முகவரி, இதெல்லாம் வந்து நம்மளுடைய முகவரி விலாசம், தமிழனுக்கு உள்ள விலாசம். இந்த முகவரிகளை நாம் இழந்தக்கூடாது. பழமையை எப்பவும் இழந்தோம்னா நாம் வேறற்ற மரங்களாக வீழ்ந்து விடுவோம். ஆகவே இவ்வளோ ஒரு பெரிய ஒரு கவி சக்கரவர்த்தி நம்ம தமிழுக்கே இப்போ சொல்கிறாரு, பாரதி சொல்கிறாரு, என்ன சொல்கிறாரு?
கம்பனைப் போல் வள்ளுவனைப் போல் உலகினில் யாங்கனுமே கண்டதில்லை அப்படிங்கிறாரு. அப்படின்னா கம்பனை பற்றி எவ்வளோ உயர்வாக போ போற்றி பேசுகிறார். அவர் அவருடைய ஜீவசமாதிக்கிறது ஒரு சாதாரணமாக இந்த பகுதி மக்களுக்கு மட்டும்தான் தெரிகிறது மாதிரி இருக்குது. வேறு யாருக்கும் வெளியில் உள்ளவர்களுக்கு எதுவுமே தெரியலை. இங்கே உள்ள அருட்சக்தியும் தெரியலை. இந்த பகுதியை மக்கள் பயன்படுத்திக்கிட்டு வராங்க. இது வந்து உலக மக்கள் எல்லாம் பயன்படுற மாதிரி நம்ம மாவட்ட ஆட்சியர் நினச்சாவே போதும், இதை வந்து உடனடியாக ஒரு சுற்றுலாத்தலமாக ஆக்க வேண்டியது. இது நம்ம மாநில முதலமைச்சர் வந்து நினச்சா போதும். தமிழுக்கு எவ்வளவோ செய்கிறாங்க. அது மாநில முதலமைச்சர் அதை வந்து நிறைவேற்றணும். நம்ம பிரதமர் இப்போ வந்து ராமஜென்ம பூமிக்காக இங்கே எது போராடி வளர்க்கலாம், இது பண்ணி நம்ம பழமையை மீட்டுக்கணுங்கிறதுக்காக இப்போ வந்து பெரிய ஆலயம் நிர்மாணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது கும்பாபிஷேகம் நடக்க போகுது. இப்போ அது கம் ராமரோட தொடர்பு பட்டவர் இவர் கம்பர். இவருடைய சமாதியை வந்து இந்திய அளவில் பெரிய சுற்றுலாத்தலமாக ஆக்கி மணிமண்டபம் ஆக்கி பெரிய அளவில் கொண்டாட வேண்டும் என்பது எங்களுடைய எல் இந்த பகுதி மக்களுடைய வாழ்வுடைய அனைவருடைய கருத்து. அதுதான் மனவேதனை அது.
அதாவது எனக்கு வந்து என்ன ஆசைன்னா, அந்த உலகத்தில் வந்து எத்தனையோ பேராசிரியர்கள் இருக்காங்க, கம்பன் பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க, பட்டிமன்றத்தில் உரையாடிக்கிட்டு இருக்காங்க, பட்டிமன்ற விவாதம் பண்ணுறாங்க, கம்பர் கவியரங்கம் நடத்துகிறாங்க. அதில் வந்து எனக்கு தெரிஞ்சவர், எனக்கு ரொம்ப நம்பர் ஒன் ஆனவர் இலங்கை ஜெயராஜ் அப்படிங்கிறவர். அவர் மாதிரி அவர் பேச கம்பர் பட்டிமன்றத்தில் அவர் பார்க்கும்போது நல்லா எனக்கெல்லாம் சாப்பாடே தேவையில்லை. ஏன் நல்லா பாருங்கள், எனக்கு நான் ஒரு கிராமத்தில் பிறந்தவன், எனக்கு வந்து சாப்பாடை கூட நான் விரும்ப மாட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு, அதாவது அந்த காலத்தில் சொன்னது உண்மை உலக்கு. அதாவது செவிக்கு உணவில்லாத போது சிறு வயிற்றுக்கும் உணவு தேவைங்கிறது அது உண்மைதாங்கிறது அன்னைக்கு உணர்ந்தேன். காரணம், பசியாக இருக்கும்போது கூட இவருடைய பட்டிமன்றத்தை கேட்டால் பசியே வராது. அப்பேற்பட்ட எனக்கு, ஒரு கிராமத்தில் பிறந்த எனக்கே இந்த ஒரு இந்த பார்த்தவொடனே எனக்கு கண்ணீர் வருது. அப்போ ஏன் இந்த இந்த மாதிரி கம்பன் ப மணி மண்டபம், அந்த கம்பன் கம்பன் மேலே உள்ள வெறி, கம்பர் தமிழுக்கு உள்ள வெறியர்கள் பூரா ஏன் இந்த அவ அவல நிலையில் இருக்கிற இந்த கம்பர் ஜீவசமாதியை ஏன் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது? அதை தெரியணும், உலகத்துக்கு தெரியணும். உலகத்தமிழுக்கு வந்து உலக மக்கள் அனைவருக்கும் ஒரு தமிழன், அதாவது இன்னைக்கு கம்பராமாயணம் அப்படின்னா கம்பராமாயணம் அதாவது வாழ்கி முனி வாழ்கி மு வால்மீகி முனிவர் எழுதுனதை விட கம்பர் எப்படி தமிழுக்கு ஒரு உரு கொடுத்து அந்த கம்ப, அதாவது ராமபிரானுக்கு எந்த அளவுக்கு, ராமபிரான் சீதா பிராட்டிக்கு எந்த அளவுக்கு அவங்க உயர்த்தி பேசியிருக்கார், தமிழனுடைய மனத்தை எப்படி இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினாருங்கிறத உலக அளவுக்கள் தெரியணுங்கிறதுக்காக ஏன் இதை இந்த பணிமண்டபத்தை கட்டுறதுக்கு ஒவ்வொருத்தரும் ஒரு உணர்ச்சி ரத்தத்தில் கலக்க வேண்டாமா? அதனால யார் யார் பட்டிமன்றம் என்னது கதாநாயகர்களாக இருந்து எத்தனையோ பேராசிரியர்கள் இருக்காங்க. டிவியில் எல்லா தொலைக்காட்சிகளையும் கம்பர் பட்டிமன்றம் நடத்தாதவங்க யாராவது இருக்காங்களா? பார்க்காதவங்க யாராவது இருக்காங்களா? பேசாதவங்க யாராவது இருக்காங்களா? அப்போ இப்பேற்பட்ட கம்பருக்கு ஒரு மணிமண்டம் கட்டுறதுக்கு நம்மளுடைய தமிழர்கள் அனைவரும் எல்லாரும் முயற்சி பண்ணுங்க. இப்போ வந்து முதல்வர் வந்து இதை கோயிலாக பார்க்காம தயவு செய்து இப்போ முதல்வர் வந்து இன்றைக்கு முதல்வர் வந்து இருக்கிறவர் இருந்தால் நாளைக்கு ஒருத்தர் வரலாம். இவங்க வந்து இப்போ ஒருத்தருக்கு வந்து சாமி பிடிக்கலாம், ஒருத்தருக்கு சாமி பிடிக்கலாம். ஆனால் என்னுடைய ஆசை என்ன, தமிழுன்னு பாருங்க. இதை வந்து கோயிலை ஆலயமாக பார்க்காம தமிழுக்கு தொண்டு செய்தவருக்கு மரியாதையாக நினச்சி த மரியாதை கொடுக்குறங்கிற ஒரு உணர்ச்சியோட தயவு செய்து இந்த கம்பர் ஜீவ சமாதிக்கு ஒரு மணி மண்டபம் கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. நம்ம உலகத்து மக்கள் அனைவரும் போற்றி என்றென்று இந்த தமிழுக்கு யார் யார் தமிழ் அழியக்கூடாதுங்கிற நினைக்கிறவங்க எல்லாரும், தமிழுக்கு தொண்டு செய்யணுங்கிற எல்லாரும் இதை ஷேர் பண்ணுங்கள். உலக மக்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.